வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. சோளிங்கர் பானாவரம் அருகே இந்தியா வளர்ச்சி இயக்கம் சார்பில் ஏழைகளுக்கு புதிய வீடு கட்டி திறப்பு விழா சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்னம் திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் அடுத்த பைரவர் காலனியில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த மக்கள் அன்றாட தொழிலாக ஈச ஓலை பாய் தொழில் செய்து வருகிறார்கள். இவர்கள் வாழ்வாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருப்பதினால் இவர்களுக்கு இந்தியா வளர்ச்சி இயக்கம் சார்பில் பானாவரம் பகுதிக்கு உட்பட பைரவ காலனியில் இரு குடும்பங்களுக்கு புதிய வீடு, ஐந்து குடும்பங்களுக்கு கழிப்பறை, நான்கு மினி குடிநீர் டேங்க் போன்றவை அமைத்து அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்தை இந்தியா வளர்ச்சி இயக்கம் ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடுகள் திறப்பு விழா இந்தியா வளர்ச்சி இயக்க மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் வரலட்சுமி தலைமையில் யுரேகா இல்ல திட்ட மேலாளர்கள் ஜெகதீசன், பாஸ்கரன் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நரசிம்மன் அனைவரையும் வரவேற்க இவற்றை திறந்து வைக்க சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்னம், இந்தியா வளர்ச்சி இயக்க இணை செயலாளர் டாக்டர் தாமோதரன் ஆகியோர் கலந்து கொண்டு ஐயப்பன், மகாலட்சுமி, சக்கரவர்த்தி, அஞ்சலா இவர்கள் இருவரின் புதிய வீட்டை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பின்னர் குடிநீர் தேக்க தொட்டியை திறந்து வைத்தனர். இந்தியா வளர்ச்சி இயக்கம் சார்பில் யுரேகா மாலை நேர கல்வி பயன்பெறும் மாணவிகள் சிலம்பம், நடனம், பேச்சு, நாடகம் உள்ளிட்ட நிகழ்வுகளை நடத்தி காண்பித்தார்கள். உடன் மாவட்ட துணை செயலாளர் துரை மஸ்தான், இந்தியா வளர்ச்சி இயக்கம் திட்ட உணவு இயக்குநர்கள் சாமுண்டீஸ்வரி, சீனிவாசன் செங்கனல், நிக்ஷன் ராஜ், மண்டல ஒருங்கிணைப்பாளர் சிவகுமார், உஷா மற்றும் ஒன்றிய கருத்தாளர்கள், யுரேகா ஆசிரியர்கள், யுரேகா தன்னார்வல் தொண்டர்கள், கிராம பொதுமக்கள் ஆகியோர் உடனிருந்தனர். அனைவருக்கும் பூங்கொடி நன்றி கூறினார்.
வனஜாஸ்தி சிறப்பா வந்து இந்த மாசம் தான் வனஜாஸ்தி பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. பொறுப்பு
ஏ அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் தாண்டவ கோனே.
கரவொலியோடு.
நீ இங்க வந்து இங்க நாங்கெல்லாம் இந்த ஊரே கிடையாது, தெரியல. நாங்க வேற வேற ஊர்ல இருந்து வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்புறம் ரெண்டாவது விஷயம்.
நாற்பது குடும்பங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருக்கோம். ஏழையின் சிரிப்பு சிரிப்பில் இறைவனை காணலாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா?